இப்ப உங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சுல்ல, அதிர்ச்சி வந்துச்சுல்ல? நான் குத்த மாட்டேன்னு தெரிஞ்சாலும் குத்துற அளவுக்கு போயிட்டேனேன்னு எவ்வளவு பயந்தீங்க. ஆ? அழகி ஏன் குழந்தைன்னு நீங்க சொல்லும் போது எனக்கு இப்படிதான் இருந்துச்சு.
இல்லம்மா,
இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க அப்படி ஒரு பொய்ய சொன்னதுக்கு பதிலா ஒரு கத்தியை எடுத்து பேசாம என்ன குத்தி இருக்கலாம்.
இல்லம்மா, அது
ம். அந்த நேரத்துல என்னோட உணர்வு எப்படி இருந்துச்சுன்னு இதை விட தெளிவா சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
மகா சொல்றேன் கேளு. வீட்ல இருக்கிற எல்லாரும் அதை ரொம்ப பெரிய தியாகமா.
தியாகமா? சூர்யா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்க தம்பி வாழ்க்கை ஒண்ணும் ஆயிடக்கூடாது. உங்க தாத்தா பாட்டி, உங்க அப்பா அம்மா, இப்படி எல்லாரும் யோசிக்கிறீங்க. ஆனா நான் மட்டும் யாரோ பெத்தெறிஞ்சவ, அப்படிதானே? உங்க பொண்டாட்டிங்கிற வார்த்தை என்னைக்காவது உங்க வாயில இருந்து வந்திருக்கா? மனசுல இருந்தா தானே சூர்யா வாயில இருந்து வரும். உங்க மனசுல அப்படி ஒரு நினைப்பு இல்லவே இல்ல. இப்பயும் சரி, எதிர்காலத்திலயும் சரி, நீங்க என்ன மனசார ஏத்துக்கிட்டு என் பொண்டாட்டி மகான்னு மனசார நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கையே இல்ல. எல்லார் முன்னாடியும் நான் அசிங்கப்பட்டு நின்னாலும் பரவாயில்ல, சொல்லுங்க. இந்த வீட்டை விட்டு நான் போனாலும் பரவாயில்ல. அப்ப கூட உங்களுக்கு என்கிட்ட உண்மையை சொல்லணும்னு தோணவே இல்ல. நீங்க எங்க வீட்டுக்கு வந்தப்போ இத பத்தி எவ்வளவு கடுமையா நான் பேசினேன். என்ன நடந்துச்சுன்னு கேட்டப்போ நீங்க வாயே திறக்காம இருந்தீங்கல்ல.
இல்லம்மா, என் சூழ்நிலை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
முதல்ல ஏன் சூழ்நிலை புரிஞ்சுக்கோங்க. பட்டதெல்லாம் போதும் சூர்யா. இனிமே நமக்குள்ள இந்த புருஷன் பொண்டாட்டிங்கிற ரிலேஷன்ஷிப் எல்லாம் வேண்டாம்.
என்னம்மா இப்படி பேசுற?
ஆமா, நீங்க சொன்னப்பெல்லாம் இத்தனை நாளா நான் இதை கேட்டு அமைதியா தானே இருந்தேன். என்னைக்காவது சரியாகும்னு இருந்தேன். ஆனா என்னைக்குமே சரியாகாதுன்னு உங்களோட பிஹேவியர்ல இருந்து எனக்கு புரியுது சூர்யா. ஏமாந்து ஏமாந்து எனக்கு அலுத்து போச்சு.
ம்ஹும். இல்லம்மா, இனிமே அப்படி இருக்காது.
ஆமாமா, நீங்க இப்ப இப்படி சொல்லுவீங்க, நானும் சரின்னு கேட்டு சம்மதிச்சு உங்க கூட வாழ ஆரம்பிச்சா அடுத்த மாசம், சச்சா அடுத்த மாசம் கூட இல்ல, அடுத்த வாரமே என் தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, என் தம்பியோட லைஃப் சரியில்லைன்னு இதை விட மோசமா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவீங்க. அதுக்கு நான் ஆள் இல்ல. யாராவது ஏமாந்தவங்க இருந்தா அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லுங்க. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் ஏன்டா நான் இந்த வீட்டுக்கு வந்தேன்னு உங்களுக்கே தோணி இருக்கும். அதுக்கு காரணம் பிரபாக்கு நல்ல விதமா கல்யாணம் நடக்கணும். அது வரைக்கும் எங்க அப்பா அம்மா எனக்கு உயிரோட வேணும். நான் ஒரேடியா அந்த வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டா ரெண்டு பேருமே மனசு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையும் போய் பிரபா வாழ்க்கையும் போய் எங்க அப்பா அம்மாவும் எங்களுக்கு இல்லாம போயிடுவாங்க. எங்க அப்பா அம்மா ஐஸ்வர்யாக்கு பொறக்க போற குழந்தைய பார்க்கணும். தாத்தா பாட்டியா அவங்கள உணர்ந்து அவங்க சந்தோஷமா இருக்கணும். அதை பார்த்தா எனக்கு போதும். எனக்கு வேற எதுவுமே இந்த லைஃப்ல தேவையில்லை, புரியுதா? இந்த காரணத்துக்காக தான் என்ன நடந்தாலும் என் சூடு சொரண தன்மானம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இங்க இருக்கேன். அதனால தப்பு கணக்கு போட்டுட்டு நான் தியாகம் பண்ணிட்டேன் அது இதுன்னு பேசிட்டு என் பின்னாடி வந்தீங்க கத்தி எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.